ஏண்டி செண்பகம், எல்லாரும் உன் பேச்ச கேக்குறாங்க, இந்த செல்வா மட்டும் உன் பேச்சு கேட்க மாட்டேங்கிறானே, அது ஏண்டி?
அன்னைக்கு உங்க அப்பா கிட்ட மாட்டி விட்டப்ப நல்லா திட்டுவாருன்னு நினைச்சோம், ஆனா அட்வைஸ் பண்ணிட்டாரு.
ஊர் தலைவர் இல்ல, அதான் பெருந்தன்மையா பேசிட்டாரு.
அப்படியா செண்பகம்? ஏய், அதோ நிக்கிறான் பாருடி செல்வா.
ஏம்பா மாசம் மாசம் நிக்காம மட மட வேலையை பாருங்க.
அந்த செல்வாவை இன்னைக்கு சும்மா விடக்கூடாதுடி.
இன்னைக்கு அவனை ஒரு வழி பண்றேன் பாரு. வாங்கடி போலாம். ஏய் ஐடியா, அந்த மட்டல்ல எடுங்கடி சீக்கிரம்.
இந்த பக்கம்
ஏய் நல்லா அடுக்குங்க.
அதே எடுத்து குடுறி, எல்லாத்தையும் வைப்போம்.
ஏய் இப்ப நான் பாம்பு கொத்துச்சுன்னு செல்வாவை கூப்பிடுங்க.
ஏய் செல்வா, செண்பகத்தை பாம்பு கடிச்சிருச்சு, சீக்கிரமா ஓடி வா, சீக்கிரமா வா.
பாவண்டி, எப்படி ஓடி வரான் பாரு.
வரட்டும் வரட்டும், இன்னைக்கு அவன் திமிரு அடங்க போகுது. ஐயோ வலிக்குதே அம்மா, யாராவது வாங்களே. நல்லா வேணுமையா உனக்கு? நல்லா வேணும். இரு.
நல்லா மாட்டிக்கிட்டா.
நல்லா வேணும் உனக்கு.
ஐயோ அப்பா, அம்மா, ஐயோ வலிக்குதே. ஐயோ
பாட்டி பாட்டி, உன் பேரனை தேள் கடிச்சிருச்சு.
ஐயோ, தேள் கடிச்ச பையனை இப்படி தலையை தொங்க போட்டு கொண்டாடுங்களே, படுக்க வைக்கப்பா.
மெதுவாப்பா, பாத்து இருக்கு.
அண்ணே சீக்கிரம் பாருங்க பாட்டி.
பேசிட்டு இருக்காம மருந்து போட்டு எடுத்து பாடி. எங்கப்பா கடிச்சது?
இந்த இடத்துல தாம்மா.
இந்தாங்க பாட்டி. அண்ணே.
ஏன் பிள்ளை இப்ப என்ன ஆச்சுன்னு இப்படி கத்திக்கிட்டு இருக்கிறவ? தேள் தானே கடிச்சது, மருந்து போட்டா எல்லாம் சரியா போயிடும்.
எனக்கு பயமா இருக்கு பாட்டி. அண்ணே.
மருந்து வச்சு கட்டி இருக்கிறேன், பிள்ளைக்கு ஒரு பயமும் இல்லை. நீங்க போயிட்டு வாங்க.
பொழப்பே நாய் பொழப்ப போச்சுங்கண்ணா. நிக்கிறதுக்கு நேரம் இல்ல, ஜோலியும் இல்ல. ஆமா, எங்க தெரியுறீங்க?
பிராந்தி குடிச்ச நாய் மாதிரி ஓடிட்டே வராத.
ஆமா, அரைனா கொடுக்க மாட்டேன்.
ஏண்டா என்ற மகன் மாதிரி இல்ல?
நீங்க தானே பாத்தீங்க.
என்ன சாமி இங்க நிக்கிற?
என்னப்பா பக்கத்தூர் சந்தைக்கு போறோம்னா இங்க வந்து நிக்கிற?
அது ஒண்ணுமில்ல சாமி, சந்தைக்கு போலான்னு தான் புறப்பட்டேன். வழி ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனையை அப்படியே முடிச்சு போட்டு போலாம் தான் கிணத்தோரம் வந்தேன். சொன்னபடி நடந்துன்னு வச்சுக்கோ, நம்ம குடும்பத்துக்கு கெட்ட பேர் வந்துருமில்ல. அது என்ன அப்படி பாக்குற?
அது ஒண்ணும் இல்லப்பா, நானும் பிறந்ததுல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன். ஊருக்குள்ள ஒரு வயல உன்னை நல்லவன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்களே.
அது வந்து நீ நல்லவங்க கேட்டுக்கணும்.
சம்பவம்.
என்னப்பா?
உன் மனசுல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
அப்பா,
செல்வாவை என்ன பண்ண?
நானும் பண்ணலப்பா.
போய் பின்ன ஏன் அவனை பள்ளத்தில் தள்ளின?
அப்பா அது வந்து
என்ன வந்து? நீ பாட்டுக்கு அவனை பள்ளத்தை தள்ளிட்டு வந்துட்ட. அங்கிருந்து கருந்தைய கடிச்சு அவன் பேச்சு மூச்சு இல்லாம கிடக்குறான்.
தாய் இல்லாத பொண்ணுன்னு செல்லம் கொடுத்த வளர்த்தேன் பாரு, அதுதான் நான் செஞ்ச தப்பு. எனக்காகத்தான் எல்லாருமே உனக்கு மரியாதை கொடுக்கறாங்க, அதை முதல்ல தெரிஞ்சுக்க. செஞ்ச தப்புக்கு அந்த செல்வாட்ட போய் மன்னிப்பு கேளு.
அப்பா, நான் போய் எப்படிப்பா?
தப்ப நானே பண்ணியிருந்தாலும் நிச்சயமா மன்னிப்பு கேட்பேன். இந்த மாதிரி வேலையெல்லாம் இனிமே வச்சுக்கிட்ட நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. போ.
உங்களுக்கு தைரியம் ஜாஸ்தி சாமி.
ஒன்னும் பயப்படாதீங்க, தேள் கொட்டுற மாதிரி தான் வலிக்கும்.
டேய் சும்மா வளவளன்னு பேசிக்கிட்டு அவனு சொல்றது கேட்காதீங்க நீங்க. இது சும்மா எறும்பு கடிச்ச மாதிரி தான் இருக்கு பாருங்க. இப்ப நச்சுக்க ஏர்ல இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுக்கு எப்படி இருந்தது?
டாக்டர், டாக்டர்,
இது டாக்டரா? டாக்டர் நான் இங்க இருக்கிறேன். அது குலக்குழந்தை. என்ன பண்ணுதுங்க?
மயக்கமா இருக்கு டாக்டர், என்ன ஆத்துல விட்டுடுங்கோ டாக்டர்.
டேய் ஐயரா பத்திரமா ஆத்துல கொண்டு விட்டுரு.
சரி சரி சரி, வாங்க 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 வாங்க, நான் வரேன்ல, ஒன்னும் பயப்படாதீங்க, உங்களை கொண்டு போய் பத்திரமா சேர்த்துறேன், வாங்க.
எப்படி போறது?
நெக்ஸ்ட்.
வந்ததே ஒரு பேஷண்ட், இதுல வேற நெக்ஸ்டா நெக்ஸ்ட். உள்ள வாங்க, வேலை இருக்கு, சீக்கிரம் வாங்க.
வேலை இருக்குதா? இவளுக்கு ஏதோ பிரஷர் ஏறிச்சு போல் இருக்குது. இன்னைக்கு ஃபுல் பாடி செக் பண்ணிட வேண்டியதுதான்.
Doctor doctor doctor,
யார் அது? வாங்க பங்கஜ மாமி, எங்க இந்த பக்கம்?
எங்க ஆத்துக்காரர் உங்களை பார்க்க வந்தார், இன்னும் ஆத்துக்கு வந்து சேரல, அதான் உங்களாண்ட கேட்டுட்டு போலான்னு வந்தேன்.
ஆமா வந்தாரு, உடம்பு சரியில்லைன்னு சொன்னாரு. நானும் கூட ஊசி போட்டா லேசா மயக்கம் வருதுன்னு சொன்னாரு. ஆத்து வரைக்கும் ஒரு பையனை அனுப்பிச்சு வைங்கன்னு சொன்னாரு. நானும் கூட என் குழுக்கள் வந்து அனுப்பிச்சு வச்சேனா. இன்னும் ஆத்துக்கு வந்து சேரலீங்களா?
இன்னும் வரலீங்களே.
இன்னும் வரலீங்களா? ரொம்ப நேரம் ஆகுதா? வாங்க போய் தேடி பார்க்கலாம். பழக்க தோசை தொட்டு போட்டு மன்னிச்சுக்குங்க.
பரவாயில்ல வாங்கோ.
ஐயோ சிவ்வுதுங்க.
ஆத்துல மீன் புடிச்சு ஆண்டவனே உன்ன நம்பி.
டேய் குலக்குழந்து எங்கடா போன? மாமி எவ்வளவு டென்ஷன் ஆகாங்க தெரியுமா?
எதுக்கு?
எதுக்கா? மாமி வீட்டுக்காரர் ஆத்துல கொண்டு விட்டு வர சொன்ன, விட்டு வந்தியாடா நீ?
ஆமா நிஜமா மாமி, உங்க ஆத்துக்கார ஆத்துல தான் விட்டு வரேன்.
இப்ப நான் ஆத்துல இருந்தானே வந்துட்டு இருக்கேன், அவர் இல்லையே.
ஆத்துல நல்லா தேடி பாத்தீங்களா?
நன்னா தேடி பார்த்துட்டு தான் வரேன்.
என்னடா நீ விட்டாங்கிற, அவங்க தேடினாங்கிறாங்க, ஆனா ஆளை மட்டும் காணா. ஆமா எந்த ஆத்துல விட்ட நீ?
என்னென்ன நீங்க ஏதாவது ஒண்ணு சொல்லி நான் கரெக்டா செய்யாம இருந்திருக்கிறேன்னா, நம்ம ஊர்ல ஓடுறது ஒரே ஒரு ஆறு, அந்த ஆத்துல தான் விட்டு வரேன்.
ஐயோ,
அதுவும் அவர் பாதி தொலைவு மிதந்து போற வரைக்கும் நின்னு பாத்துட்டு தான் வரேன்.
அட பாவி, நீ நன்னா இருப்பியா? ஒண்ணு என்னங்க என்னங்க,
இள வீட்டுல பிறந்தவன மாமியோட மாங்கல்யத்தையே பறிச்சிட்டியாடா டேய்.
அண்ணே என்னண்ணே நீங்க உங்க பேச்ச கேட்டதுனால மாமிக்கு என் மேல இருந்த இமேஜ் எல்லாம் போயிடுச்சு, சட்டையெல்லாம் வேற பிடிக்கிறாங்க.
என்ன இது? இது ஏண்டா ஒருத்தனை கொண்டு போய் ஆத்துல விட்டுட்டு வாடான்னு சொன்னா அவனை ஆத்துலயே தள்ளி விட்டு வந்திருக்கிற. மாமிக்கு உன் மேல இருந்த இமேஜ் போயிடுச்சா? மவனை பாரு, டேமேஜ்.
ஏன்டா இப்படி உட்கார்ந்துருக்க? எங்கேயாவது போயிட்டு வரலாம்ல.
ஆ, எங்க போய் சொல்ற? இது பெரிய டவுனு, சுத்தி பார்க்கறதுக்கு.
கஞ்சி எடுத்துக்கிட்டு வரேன். இம்பிட்டு நேரமா?
என்ன ஆயிரம் கேள்வி கேக்குறல, அவள ஒரு கேள்வி கேட்க வேண்டியதானே?
எவள?
சிங்கக்குட்டி மாதிரி இருந்த எங்க அண்ணனை இப்படி உட்கார வச்சுட்டாலே அவ்வளவுதான்.
இப்ப என்ன ஆகி போச்சுன்னு கத்துறேன்? ஏதோ விளையாட்டுக்கு பண்ணிருச்சு, விடுமா.
எதை நான் விட சொல்ற? இன்னைக்கு பள்ளத்துல தள்ளுவா, நாளைக்கு மலையிலேன்னு தள்ளுவா, இதெல்லாம் அனுசரிச்சு போகணுமா?
அம்மா, அவங்க பணக்காரங்க, நாமெல்லாம் அவங்களுக்கு விளையாட்டு பொருள் மாதிரி. அவங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு நம்ம காரணமா இருக்கோம்ல, அதையே நம்ம சந்தோஷமா எடுத்துக்க வேண்டியதுதான்.
இவ்வளோ நல்லவரா இருக்காரு, இவர்கிட்ட நாகரிகம் இல்லாம நடந்துக்கிட்டோமே. மன்னிப்பு மட்டுமா கேக்குறது?
அப்ப நான் பேசுறது தப்பு, அவ செஞ்சது கரெக்டா?
அவ செஞ்சதும் சரியில்லை, நீ பேசுறதும் தப்பு இல்ல, விடுமா. நான் இந்த பக்கத்து வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
என்ன மன்னிச்சிருங்க.
இப்ப என்ன பண்ணீங்க? நான் ஏன் மன்னிக்கணும்?
நேற்று நடந்ததுக்கு நான் தானே காரணம்.
நானே தவறு விழுந்துன்னு நினைச்சிட்டு போறேன்.
எப்படி உங்களால எல்லாத்தையும் சாதாரணமா எடுத்துக்க முடியுது?
அப்படி சாதாரணமா எடுத்துக்கிட்டா தான் நீங்க மறுபடியும்.
இல்ல இல்ல, இனிமே நான் உங்ககிட்ட வம்பு பண்ண மாட்டேன். ஆமா, எங்க தேள் கடிச்சது?
இங்கதான்.
கவலையே படாதீங்க, நான் பார்த்து முடிக்கிறேன்.
பார்த்து முடியுங்க. அடுத்த திருவிழாவுக்குள்ள கல்யாணத்தை முடிச்சிடணும்.
அப்போ அந்த 3 இடமும் நம்ம மீனாவுக்கு பொருத்தமான இடம் தான்.
நமக்கு அதான் பொருத்தமான இடம். வா மீனா, பார்த்து உட்காரு உட்காரு.
பச்சையப்பன் பையன் நல்லா படிச்ச பையன், பட்டணத்துல வேலையில வேற இருக்கான். முதல்ல அவனை பேசி முடிச்சிடுறேன்.
அதையே பார்த்து முடிக்க பாருங்க. பொண்ணுக்கு வயசு ஏறிட்டே இருக்கு, என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு கொஞ்சம் பயமா இருக்கு.
பயப்படாத, கிட்ட வா. வா.
கண்டிப்பா என்ன கல்யாணம் பண்ணிக்கிறீங்கல்ல?
ஐயோ, நான் உன்னை ஏமாத்துவனா? உண்மையில சத்தியமா சொல்றேன் மீனா, நான் உன்னைத்தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்.
இந்தாங்க, அச்சாரமா வச்சுங்க.
நல்லதுங்க ஐயா, நான் வரேன்.
போயிட்டு வாங்க.
எனக்கு பயமா இருக்குங்க.
பயப்படாத, நான் உன்னை கட்டிக்க போறோம் தானே.
ஹாய்.
ஐயோ,
ஏய், என்ன பண்ணிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை, எக்ஸசைஸ் உடம்புக்கு நல்லது. நான் தினம் பண்ணுவேனே.
ஏய், நீ எதையோ என்கிட்ட மறைக்கிற.
நானா? நான் எதையும் மறைக்கலையே.
நீ போய் சொல்ற. வா இந்த பக்கம்.
இங்கே இருக்கிற ஏதோ வசதியா இருக்குது.
வர போறியா இல்லையா?
பரவாயில்ல பரவாயில்ல.
இப்படி என்ன சொல்ல நீ கேட்க மாட்டேன். வா.
ஏய் செண்பகா, ஐயோ
என் உயிர் செண்பகம். என்ன இது?
பாரு, பார்த்தா தெரியல.
பார்த்தா தெரியுது. அதுல என்ன எழுதிருக்கு அத சொல்லு.
அதுவா, நான் ஸ்கூலுக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சுடா, படிச்சதெல்லாம் மறந்து போச்சான்னு எழுதி பார்த்தேன்.
அதுக்காக பாறைக்கு பேர் வச்சியா?
அது வந்து என் மனசுல உள்ளத.
மனசுல உள்ளதா? என்ன?